வேதாகமத்தில் சபிக்கிறதுக்கு ஆண்டவர் சொல்லவே இல்லை. சபிக்கக்கூடிய வல்லமை ஆண்டவருக்கு மட்டும்தான் இருக்கு. நீங்கள் வேதாகமத்தில் கவனிச்சீங்கன்னா மூன்றாவது அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே சர்ப்பத்தை ஆண்டவர் சபித்தார் என்று சொல்லுகிறது. ஆதாமையும் ஏவாளையும் அவர் சபிக்கவில்லை, பிள்ளைகளை சபிக்கலை. ஆனால் சர்ப்பத்திற்கு சாபத்தை கொடுத்தார். சர்ப்பம் சபிக்கப்பட்டது. அது இந்த பூமியில் மற்ற எல்லா ஜீவன்களை காட்டிலும் கீழ்த்தரமாக்கப்பட்டது, ஈனப்படுத்தப்பட்டது. ஈனப்படுத்தப்பட்ட பிறகு அவன் சாக சொல்லவில்லை, அவனுக்கு அவன் கேட்ட நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறபடினால் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் வருவார், அவர்னு ஒருவர் வருவார், அவர் உன் தலையை நசுக்குவார். ஆனா நீ அவர் குதி, அப்போ செத்துருவான்னு சொல்லலை, நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நக்குவாய் இல்லை, நசுக்குவாய். You will crush. இந்த சாத்தானுடைய தலையை நசுக்கிற ஒருவர் வருவார், ஆனால் அவன் அவருடைய குதிங்காலை நசுக்குவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பவும் அவனுக்கு சாவு அந்த நாளில் முடிவு செய்ய கட்டப்படலை, அவனுக்கு இன்னும் இருக்கிறது. ஆக நீங்கள் ஒன்று கவனிக்க வேண்டும், இந்த பிசாசு இப்போதும் யோபுக்குள்ள செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஆண்டவர் பிசாசை சபித்தார். நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கிறார்? யாரையும் சபிக்க கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்கிறார். உன் அதிபதியாக இருக்கிறாங்க, அவங்கள சபிக்காதீங்க, தூஷிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள். யாரையும் சபிக்கக்கூடாது, உன்னையும் நீ சபிக்கக்கூடாது. சிலர் தங்களை சபிக்கிறாங்க இல்லையா? இங்கே நீங்கள் கவனிக்கிறீங்க, தன்னுடைய பிறந்த நாளை சபிக்கிறார், தன்னுடைய பிறப்பை சபிக்கிறார். நீங்கள் யாரையும் சபிக்காதீங்க, உங்களையும் சபிக்காதீங்க, மற்றவங்களையும் சபிக்காதீங்க, உங்கள் பிள்ளைகளை சபிக்காதீங்க. சதானா யாரையும் சபிக்காதீங்க. ஒருவேளை பழைய ஏற்பாட்டு நாட்களில் கானானை நோவா ஒருவேளை சபித்தார். நீ உன் சகோதரருக்கு அடிமைக்கு அடிமையாக இருப்பாய் என்று சபித்தார். அது அப்படியே பலிச்சிருச்சு. ஒரு தகப்பன் கொடுத்த அந்த சாபம் இன்னைக்கு வரைக்கும் பலிக்குது, இன்னைக்கு வரைக்கும். உலக நாடுகளில் இந்த கானானுடைய வம்சாவளியினர் தான் ஆப்பிரிக்க தேசத்தில் இருக்காங்க. அவங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த சாபத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க அடிமைக்கு அடிமைகளாக இருக்கிறாங்க. ஒரு தகப்பன் மனவேதனைப்பட்டு சொன்ன வார்த்தையை பார்த்தீங்களா, அது அப்படியே பலிச்சிருச்சு. காரணம் இல்லாமல் விட்ட சாபம் பலிக்காது அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படியானா காரணத்தோட விட்ட சாபம் பலிக்குமா அப்படின்னு கேட்டா சில நேரம் பலிக்கும். காரணத்தோட விட்ட சாபம் பலிக்கலாம்.
ஆனாலும் வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது? நீ சபிப்பதற்கு ஒரு வாயை திறக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு நல்ல முன்மாதிரியை வைத்து போனார். சிலுவையில் அவர் ரத்தத்தை சிந்தும் போது, இழிவுபடுத்தப்படும் போது, அவமானப்படுத்தப்படும் போது அவர் யாரையும் சபிக்கலை. அவருடைய தாடி முடிய பிடுங்கினவங்க, கன்னத்தில் அடித்தவங்க, முகத்தில் காரி துப்புனவங்க, கண்ணை கட்டிட்டு தலையில் குட்டினவங்க, அவரை வார்னால அடித்தவங்க, அவரை காரி துப்புனவங்க, யாரையும் அவர் சபிக்கலை. அவர் பக்கத்தில் ரெண்டு கள்ளர்கள் மத்தியில் அக்கிரமக்காரரில் ஒருவனாக இயேசு கணிக்கப்பட்டார் இல்லையா? ரெண்டு பேர் கள்ளன், கள்ளனுக்கு மத்தியில் இவர் ஏதோ தலைமை பெரிய ரவுடி மாதிரி அவரை அடிச்சிட்டாங்க. அப்போ ரெண்டு பேரும் கேலி பண்றாங்க இவரை. இயேசு கிறிஸ்து அப்பொழுதும் அவர்களையும் சபிக்கவில்லை. கீழே நிற்கிறவங்க கேலி பண்றாங்க, என்னமோ நீ கடவுள்னு சொன்னியாமே, எங்க இப்ப நீ அந்த ஆணியை பிச்சுட்டு கீழே இறங்கி வா, அப்ப நாங்க உன்னை நம்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. உன்னையே நீ காப்பாற்ற முடியல, எங்களை எப்படி காப்பாற்றுவேன் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. யாரையும் சபிக்கல. பிதாவே இவர்களுக்கு மன்னியும். ஆக யாரையும் சபிக்காதீங்க, நாம் ஆசீர்வதிக்க வேண்டியதை அன்றி சபியாதிருங்கள் என்று திட்டவட்டமாய் சொல்லப்படுறது. பெற்றோர்களை சபிக்காதீங்க, பிள்ளைகளை சபிக்காதீங்க, கணவனை சபிக்காதீங்க, மனைவியை சபிக்காதீங்க, அக்கம் பக்கம் உள்ளவர்களை சபிக்காதீங்க, அரசாங்கத்தில் அதிகாரத்தில் இருப்பவர்களை, அரசியல்வாதிகளை யாரையும் சபிக்காதீங்க. தேவதூதன் ஒரு நாள் பிசாசோடு கூட போராடும் போது மிகாவேல் தேவதூதன் மோசேயினுடைய சரீரத்திற்காக பெரிய போராட்டம் நடத்தும் போது கூட அவனை சபிக்காதபடி கடிந்து கொள்வாராக, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னானே அல்லாமல் தூஷிக்கவில்லை. ஆகவே யாரையும் தூஷிக்காதீங்க. வாயில வர்ற வார்த்தையின்படி எல்லாம் சும்மா கொட்டிடாதீங்க. வேதம் அதற்கு இடம் கொடுக்க. இது என்ன அப்படின்னா, யோபு அன்றைக்கு அவருக்கு இருந்த அறிவு குறைவு, தெய்வ அறிவு. நம்மளை விட மிக சிறந்த ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்தவர் தான். ஆனாலும் அவருக்கு கிடைத்த தேவ அறிவு வெளிச்சம் குறைவு. நமக்கு இன்றைக்கு இயேசு கிறிஸ்து மூலமாய் ஆச்சரியமான வெளிப்பாடு, தெய்வீக வெளிப்பாடு முழுமையாய் கிடைத்திருக்கிறது. ஆக இவரை நீங்க பின்பற்ற முடியாது இந்த விஷயத்தில். நீங்களும் அதுக்காக உங்களுக்கு கஷ்டம் வரும்போது பிறந்த நாளை சபிக்கக்கூடாது, ஓ பிறப்ப நீயே சபிக்கக்கூடாது. சரிதானுங்களா? இவருக்கு ஏற்பட்டது போல வேதனை நமக்கு ஏற்படாது. யாருக்கும் ஏற்படலை, ஏற்படலை, வேதத்திலே யாருக்கும் ஏற்படலை, இந்த யோபுக்கு நடந்த மாதிரி. அதனால நீங்க அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நான் போயிட்டேன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களை யாருக்கும் அந்த நிலையை ஆண்டவர் அனுமதிக்கிறது இல்லை. இவர் ஒரு விதிவிலக்கான மனுஷன்.